ஜூன் 3 வழக்கம்போல் ஒரு சூரியன் கிழக்கிலிருந்து உதித்து கடலிலிருந்து எட்டி பார்த்தபோது திருக்குவளையிலிருந்து ஒரு சூரியன் கண்விழித்து ஒரு புதிய வரலாறு படைத்தது. அவருடைய பிறந்த தினத்தை செம்மொழியின் சிறப்பு நாளாக கொண்டாட வேண்டும் என்கிற நம்முடைய முதல்வர் பெருமகனார் அவருடைய விருப்பத்தில் மிகச்சிறந்த செம்மொழி நாளாக இப்போது தமிழக அரசு கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த மொழி உலக மொழிகள் எல்லாவற்றையும் விட எப்படி சிறந்தது என்று ஒரு கேள்வி இருக்கிறது. சரியான வார்த்தையில் சொல்வதென்றால், உலகத்தில் பல மொழிகள் தவழக்கற்ற காலத்தில் காலில் சதங்கை கட்டி ஆடிக்கொண்டிருந்த மொழி தமிழ் என்பது தமிழினுடைய ஒரு தனித்த சிறப்பு. அந்த மிகச்சிறந்த மொழிக்கு இளமையும் இருக்கிறது. இன்று வரையில் அது பழமை மொழி என்கின்ற இன்னொரு அடையாளமும் இருக்கிறது. அந்த அருமையான மொழியின் இரண்டு கோணங்களை விவாதிப்பதாக இந்த பட்டிமன்றம் அமைந்திருக்கிறது. ஒன்றை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த உலகத்தின் கண்டுபிடிப்புகளிலேயே தலை சிறந்தது எது என்று ஒரு கேள்வி எழுப்பினார்கள். வட்டத்தை கண்டுபிடித்த போது, சக்கரத்தை கண்டுபிடித்த போது உலகம் நகரத் தொடங்கியது. நெருப்பை கண்டுபிடித்த போது உலகம் ஒரு புதிய பரிமாணத்துக்கு வந்தது. கணினியை கண்டுபிடித்த பிறகு உலகம் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்தது. எனவே இந்த உலகத்தில் ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பு என்று நெருப்பை சொல்லலாமா, சக்கரத்தை சொல்லலாமா, அல்லது கணினியை சொல்லலாமா என்று உலகம் தேடிக்கொண்டிருக்கிற போது, உண்மையில் சிந்தித்தால் இந்த உலகத்தில் தோன்றிய கண்டுபிடிப்புகளிலேயே ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பு மொழி என்பதுதான் என்பதை மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், நான் நினைப்பதை உங்களுக்கு சொல்வதற்கும் நீங்கள் நினைப்பதை நான் கேட்டுக்கொள்வதற்கும் மொழி என்ற ஒரு கருவி வராமலேயே போயிருந்தால் உலகம் வறுமையாகி இருக்கும். எனவே ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பாக வந்தது மொழி. அதில் ஆகச்சிறந்த மொழியாக உயர்ந்தது தமிழ் என்பது நமக்கு எத்தனை பெரிய ஆனந்தத்தை தரக்கூடிய செய்தி. இந்த அருமையான மொழியிலே காலத்துக்கு ஏற்ற சொற்களை அமைத்துக் கொள்ளுகிற, மாற்றிக் கொள்ளுகிற ஒரு அருமை இருக்கிறது. நான் ஒரு செய்தி சொல்ல வேண்டி இருக்கிறது, வேறு வழி இல்லை, கொஞ்சம் பொறுத்துக் கொள்ள வேண்டும். நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்தில் எல்லாம் மத்திய அரசு என்ற வார்த்தையை சொல்லி எங்களுக்கு பாடத்தில் சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனால் இப்போது ஒன்றிய அரசு என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்துகிறோம். இந்த ஒன்றிய என்ற வார்த்தையை கேட்டு நேற்றோ முன்தினமோ ஒருவருக்கு கோபம் வந்துவிட்டது.
அவர் தன்னை கேள்வி கேட்ட நிருபரிடத்திலே கோபப்படுகிறார். அது என்ன ஒன்றியம் என்று சொன்னால் மற்ற அரசுகள் எல்லாம் என்ன பஞ்சாயத்தா என்று கேட்கிறார். நான் ஒரு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்றியம் என்ற வார்த்தை சரியாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்திய அரசமைப்பு சட்டத்தை படிக்க வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டத்தில் there shall be a union of states, India, the Bharat, அந்த முதல் ஆர்டிகல் தொடங்குகிறது. அது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் என்ற வார்த்தையை சொல்லுகிறது. அந்த யூனியன் என்பதற்கு உங்களுக்கு மொழிபெயர்ப்பு வேண்டும் என்றால் கூகுளில் போய் போட்டு பாருங்கள், அல்லது உலகம் முழுவதும் இருக்கிற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸில் போய் கேளுங்கள். தமிழில் யூனியன் என்பதற்கு என்ன என்று கேட்டால் ஒன்றியம் என்ற மொழிபெயர்ப்பு தான் உலகளவில் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிற மிகச்சிறந்த மொழிபெயர்ப்பு. நான் இதை ஏன் சொல்லுகிறேன்? இங்கே மத்திய என்ற வார்த்தையை மாற்றி ஒன்றிய என்று சொன்னவுடன் ஒருவருக்கு எரிச்சல் வருகிறது. அது நியாயம் அல்ல. எனக்கு ஒன்று பழகாததாலேயே அது தவறாக இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. மிக நீண்ட காலமாக நீங்கள் சொல்லிக் கொண்டு வருகிற ஒரு வார்த்தையை மாற்றி வேறு ஒரு வார்த்தையை சொன்னால் அது தவறு என்று நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் கொஞ்சம் கடுமையான ஒரு பழமொழி சொல்லுகிறேன், பொறுத்துக் கொள்ளுங்கள். நாய் உங்களை பார்த்து குலைக்கிறது என்று சொன்னால் அது உங்களுக்கு எதிரியாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதற்கு உங்களை தெரியாமல் கூட இருக்கலாம். எனவே நம்மை தெரியாததால் தான் நாய் குரைக்கிறதே ஒழிய அதற்கு நாம் பகைவன் என்று பொருள் அல்ல. அதுபோல் இன்றைக்கு பல பேர் சில வார்த்தையை சொன்ன மாத்திரத்தில் கோபப்படுகிறார்கள். காரணம், உங்களுக்கு அந்த வார்த்தை பழக்கத்தில் வரவில்லை, பல காலமாக புரியவில்லை, அதனால் அது பிழை என்று சொல்லாதீர்கள். என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, ஐரோப்பிய நாடுகள் ஒன்றாக சேர்ந்து யூரோப்பியன் யூனியன் என்று அமைத்த போது அதற்கு உலகளாவிய மொழிபெயர்ப்பு ஐரோப்பிய ஒன்றியம் என்றுதான் மொழிபெயர்த்தார்களே ஒழிய ஒன்றியம் என்ற மொழிபெயர்ப்பு தவறு.
ரசிகமணி TKCயோட உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அப்ப சொன்னார், மொழியில எதை எதை எப்படி எப்படி பயன்படுத்தணும்னு ஒரு நியாயம் இருக்கு. இப்போ குடியானவர் பண்ணையில இருக்கிறவர் வந்து நின்னா சோறு சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கலாம். அதுவே அந்த பண்ணையாரை பார்த்து சோறு சாப்பிட்டியா நம்ம கேட்க முடியுமோ? நேவேத்தியாச்சா அப்படின்னு கேட்க வேண்டாமா? அந்தந்த வார்த்தையை அங்கங்க பயன்படுத்த வேண்டாமான்னு உவே சாமிநாத ஐயர் சொல்றார். ரசிகமணி TKC உடனே அவரை மறுத்து சொல்லல. நான் ஒரு பாட்டு சொல்றேன், அந்த பாட்டு எவ்வளவு அழகான பாட்டு தெரியுமா, பிரமாதமான ஒரு பாட்டு இருக்கு அப்படின்னு சேக்கிழார் பிள்ளை தமிழ்ல இருந்து ஒரு பாட்டு எடுத்தார். அந்த சேக்கிழார் பிள்ளை தமிழ்ல என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, சோறு மணக்கும் மடங்கள் எல்லாம் அப்படின்னு வருது. இந்த பாட்டை TKC சொல்லிட்டு சோறு மணக்கும் மடங்கள் எல்லாம்ன்ற பாட்டு யார் எழுதுனது தெரியுமோ? யாரு? உவேசாவை கேட்கிறார், யார் எழுதுனது தெரியுமோ அப்படின்னார். உவேசா பதறி எந்திரிச்சு சொன்னாரு, என்னுடைய குருநாதர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையுடைய பாட்டு, நான் அபச்சாரம் பண்ணிட்டேன், என் குருவினுடைய வார்த்தைக்கு எதிராக பேசியமைக்காக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு உவே சாமிநாத ஐயர் மன்னிப்பு கேட்டார். ஏன்? அவர்கள் வீடுகளில் சாதம் என்று பேசி பழக்கப்பட்டதால் சோறு என்ற வார்த்தை அவருக்கு கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சோறு என்ற வார்த்தையை இலக்கியத்தில் எழுதியிருக்கிறார். அதை புரிய வைத்த பிறகு உவேசா ஒப்புக்கொண்டார். இவ்வளவும் ஏன் பேசுகிறேன்? ஒன்றியம் என்ற வார்த்தையை எதிர்ப்பவர்கள் கொஞ்சம் ஒப்புக்கொள்வதற்கு பழகுங்கள், அதுதான் நாகரிகம் என்பதை புரிய வைப்பதற்காக இந்த கருத்தை இந்த இடத்தில் நான் பதிய வைக்கிறேன். மிகச்சிறந்த ஒரு தலையாய சிறந்த மொழி நம்முடைய தமிழ் மொழி. இந்த சிறந்த தமிழ் மொழிக்கு ரெண்டு சிறப்பு இருக்கிறது. ஒன்று, அதனுடைய பழமை, மிக நீண்ட காலமாக அது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அந்த மொழி இன்றைக்கும் தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறது. எப்படி புதுப்பித்துக் கொள்ளுகிறது? புதிய சொற்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய இளமை இன்னும் இருக்கிறது தமிழுக்கு. இப்போ வயசாகி போச்சுன்னு சொன்னா முதல் சிக்கல் என்னன்னா, அவங்களுக்கு புதிய சந்ததியை உருவாக்க முடியாது வயசாயிட்டா அப்படின்னு ஒரு கோட்பாடு உண்டு. தமிழ் மூத்த மொழின்னு சொன்னா, அது முதுமையடைந்த மொழின்னு சொன்னா, அதால புதிய சில இலக்கியங்களையும் குழந்தைகளையும் பெற முடியாதுன்னு அதுக்கு முடிவு வந்திருக்கணும். பெரிய ஆச்சரியம், இன்னும் அது இலக்கியங்களை ஈன்று கொண்டே இருக்கிறது, புதிய சொற்களை படைத்துக் கொண்டே இருக்கிறது. தன் இளமை குறையாத மொழியாக தமிழ் நின்று கொண்டே இருக்கிறது. இது உலக ஆச்சரியங்கள்ல ஒரு பெரிய ஆச்சரியம். இந்த திருப்புகள்ல ஒரு வார்த்தை வருது, முந்து தமிழ் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. முந்து தமிழ், அருணகிரியார் பாடுறார், முந்து தமிழ் மாலை கோடி கோடின்னு பாடுறார். இந்த முந்து தமிழ்ங்கிறதுக்கு விளக்க சொன்ன போது வாரியார் சொன்னாரு, முந்து தமிழ்னா என்ன அர்த்தம்பா? இந்த உலகத்துல மொழிகள் நிறைய இருக்கு, அதுல முந்தி பிறந்து வளர்ந்தது எது அப்படின்னு கேட்டா முந்து அப்படின்னா அது தமிழ், முந்து தமிழ் பழசு.
அதுக்காக அதுக்கு வயசாச்சுன்னு நினைக்காதீங்க. இதே முந்து தமிழுக்கு அர்த்தம் வேற என்னார் வாரியார். என்ன, இப்பவும் ஓட்டப்பந்தயம் வச்சா ஓடி ஜெயிக்கிறதுல முந்து தமிழ் எதுன்னு கேட்டா நம்ம தமிழ் தான் முந்தும். ஏன்னா முதுமையானது முந்தியது, இளமையானது இப்போதும் வாழ்க்கையில ஓட்டத்திலே முன்னுக்கு நிற்கக்கூடியது தமிழ் என்று அந்த முந்து தமிழ் என்ற வார்த்தைக்கு ஒரு அருமையான விளக்கத்தை அவர் சொன்னார். அந்த தமிழை செம்மொழியாக அறிவித்து நம்முடைய முத்தமிழறிஞருடைய பிறந்த நாளோடு இணைத்திருக்கிறார்கள். நான் முத்தமிழறிஞருடைய ஒரு சிறப்பை சொல்லி பட்டிமண்டபத்தை இப்போது அவர்கள் கையில் ஒப்படைக்கலாம் என்று நினைக்கிறேன். சங்க இலக்கியங்களை எடுத்து பார்த்தால் கவிஞர்கள் அரசர்களை பாடியிருப்பார்கள், கவிஞர்கள் அரசர்களை புகழ்ந்திருப்பார்கள். இது ஒரு பகுதி இருக்கும். இன்னும் சில சங்க இலக்கிய பாடல்களிலே அரசர்களே கவிஞர்களாக இருந்து பாடியிருப்பார்கள். இது சங்க இலக்கியத்தில் இருக்கிற சிறப்பு. அதாவது அரசர்களை கவிஞர்கள் புகழ்வது ஒரு பகுதி, அரசர்களே கவிஞர்களாக இருந்து பாடுவது ஒரு பகுதி. இந்த இரண்டுமாக இருந்த பெருமை டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு உண்டு. அவர் அரசராகவும் இருந்தார், கவிஞராகவும் இருந்தார். அதனால் ஒரு முறை அவரிடத்திலே கேட்கிறார்கள், அரசவை கவிஞர் என்று யாரையாவது போடக்கூடாதா என்று. வேண்டாம் ஐயா, இங்க அரசரே கவிஞரா இருக்கிறார் ஐயா. ஒரே வார்த்தையில முடிச்சார். அரசவை கவிஞர்னு ஒண்ணு வேண்டாமா, அரசரே கவிஞரா இருக்கிறார், அப்புறம் எதுக்கியா ஒரு அரசவை கவிஞர்? அப்போ தான் ஒரு அரசராய் இருப்பது ஒரு பெருமை என்றால் கவிஞராய் இருப்பது அதைவிட பெருமை என்ற நம்பிக்கை அவருடைய நம்பிக்கை. இன்னும் சரியாக சொல்வதென்றால் தன் எழுதுகோலை பயன்படுத்தி செங்கோலை பற்றியவர், பிறகு செங்கோலை பயன்படுத்தி தமிழ்நாட்டின் விதியை மாற்றி எழுதியவர். எழுதுகோலை பயன்படுத்தி செங்கோலை பற்றியவர், பிறகு செங்கோலை பேனாவாக்கி தமிழ்நாட்டின் தலைவிதியை மாற்றி எழுதியவர். அதனால் அவருடைய பிறந்த நாளை நாம் செம்மொழி நாளாக கொண்டாடுவது மிகச்சிறந்த சிறப்பு என்பதை இந்த நேரத்தில் எடுத்து இயம்பி, இப்போது மிகச்சிறந்த சொற்பொழிவாளர்கள் 4 பேர் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் தமிழினுடைய தனிச்சிறப்பு, செம்மொழியினுடைய தனிச்சிறப்பு, அதனுடைய தொன்மையா அல்லது இளமையா என்ற தலைப்பில் இப்போது விவாதத்தை நடத்துவார்கள். எப்போதும் தொன்மைக்கு ஒரு மரியாதை, இங்கு இருப்பதிலேயே தொன்மை நம்முடைய சண்முக வடிவேலு அவர்கள். அதனால் அவர் அதனை தொடங்குகிறார். எவ்வளவு தொன்மையினாலும் புதிய புதிய சிந்தனைகளை தமிழ் உள்ளடக்கி இருக்கிறது. அதற்கு அடையாளமாக புதுமையாக பேசுகிற இயல்பும் உடையவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவருடைய அதே திருவாரூரை சார்ந்தவர் சண்முக வடிவேலு அவர்கள். அவர்கள் இப்போது தொன்மையே என்று இந்த விவாதத்தை தொடங்கி வைக்கிறார்கள். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.